தம்பி ஆல்வின்,
சொல்லுங்க டாடி.
ஒரு காரியத்தை சொல்கிற கேட்டுக்கோ. சில நேரத்தில் மற்றவங்க நம்மளை பார்த்து கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, சிரிப்பாங்க. அப்படியெல்லாம் பண்ணும்போது உனக்கு என்ன ஆகும்?
டென்ஷன் ஆகும்.
டென்ஷன் ஆகும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்?
கோபம் வரும்.
கோபம் வரும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்?
சண்டை போடுவோம்.
சண்டை போடுவோம். ஆனால் ஏசப்பா சொல்கிறாரு, அப்படி யாராவது நம்மளை பார்த்து பரியாசம் பண்ணுனா, கேலி பண்ணுனா, சிரிச்சா, நீ அதை என்ன செய்யாத, காதுலேயே வாங்கிக்காத, அந்த இடத்த விட்டு வெளியே வந்துருன்றார். அதனால் மற்றவங்க நம்மளை கேலி பண்ணுறாங்களேன்னு அவங்க மேலே கோவப்படுறதும் தப்பு, டென்ஷன் ஆகிறதும் தப்பு, சண்டை போடுறதும் தப்பு. சரியா? அதனால் மற்றவங்க நம்மளை கேலி பண்ணவும் நம்ம கோவப்படக்கூடாது, நம்மளும் யாரையும் கேலி பண்ணக்கூடாது. ஏன்னா நமக்கு இருக்கிற மாதிரி தான் அவங்களுக்கு இருக்குது. ஸோ யாரையும் பரியாசம் பண்ணக்கூடாது. ஓகே?